மகா சிவராத்திரி விரதத்தின் போது மறந்தும் கூட இதை செய்யாதீர்கள். மகா சிவராத்திரி விரதம் இருக்கும் போது செய்யவே கூடாத செயல்கள். சிவராத்திரி விரதம் இருக்கும் நபர்கள் அன்று காலை, நண்பகல், இரவு, மறுநாள் காலை, நண்பகல் வரை தூங்கக்கூடாது. சிவராத்திரி மறுநாள் மாலை 6 மணிக்கு பிறகுதான் தூங்க வேண்டும். இடைப்பட்ட வேளையில் தூங்கக்கூடாது. விரதம் இருக்கும் நபரின் உடல் முழு ஆரோக்கியமாக இருந்தால் அன்று ஒரு நாள் முழுவதும் எதுவும் சாப்பிடக்கூடாது, தண்ணீர் குடிக்கலாம். இன்று சிவராத்திரி என்றால் காலை முதல் மறுநாள் காலை வரை நாம் எதுவும் சாப்பிடாமல் விரதம் இருக்க வேண்டும். இது உடல் ஆரோக்கியமாக உள்ளவர்கள் மட்டும் செய்தால் போதும். சிவராத்திரி விரதம் இருப்பவர்கள் அன்றிரவு முழுவதும் கண்விழிக்க வேண்டும் என்பதற்காக படம் பார்ப்பது, மொபைல் பார்ப்பது, கேம்ஸ் ஆடுவது, பொழுதுபோக்கிற்காக ஏதாவது செய்வது என்று இருக்கக்கூடாது. நீங்கள் விரதம் இருந்து கொண்டு சிவநாமத்தையும் சிவபுராணத்தை, சிவனின் கதைகள் தான் பார்க்க வேண்டும், கேட்க வேண்டும். காமம் கூடாது, ஆபாசமாக பேசவோ பார்க்கவோ கூடாது. இதை அனைத்தையும் முற்றிலும் தவிர்த்துக் கொள்ளுங்கள். மகா சிவராத்திரி விரதம் எப்படி இருக்க வேண்டும் என்று எங்கள் Pothunalam சேனலில் முன்னரே வீடியோ போட்டிருக்கிறோம், தவறாமல் பார்க்கவும். வேற ஏதேனும் சந்தேகங்கள் இருந்தால் கமெண்ட்ல கேட்கவும். இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் அண்ட் ஷேர் செய்யவும். om namashivaya.